கிருபை நிறைந்த நல்ல தெய்வம் உங்களோடு கூட இருப்பார். அவருடைய வல்லமையின் வலதுகரம் உங்களை வழிநடத்தும். நீங்கள் ஒன்றுக்கும் குறைவில்லாதபடி ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி நேராக வருகிறது. அவர் உங்களுக்கு தமது செட்டைகளின் மறைவிலே பாதுகாப்பை கொடுக்கிறவர். அவருடைய சிறகுகளின் நடுவிலே உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கிறவர். எதிரான சத்துருக்களுடைய போராட்டங்கள் மத்தியிலே தம்முடைய பிள்ளைகளை அவர் பாதுகாக்க வல்லவர். அவர் உன்னை காப்பார், உன் ஆத்துமாவை காப்பார், உன் சரீரத்தை காப்பார், உன் ஆவியின் சிந்தனைகளை காப்பார், உனக்கு பராமரிப்பை கொடுப்பார். கர்த்தர் உன்னை பராமரித்து பாதுகாக்கிற தேவன். அவருடைய கிருபை உன்னை விட்டு என்றும் விலகாதிருக்கிறதற்காக அவரை நாம் ஸ்தோத்தரிப்போம். கர்த்தருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமுமாக இருக்கும். அவருடைய சத்திய வார்த்தைகள் உனக்கு எப்பொழுதும் பொல்லாங்கான் ஏய்கிற எல்லா அம்புகளையும் தடுத்து நிறுத்தி உன்னை பாதுகாக்கும். உனக்கு அவர் கேடகமாக இருப்பார், பரிசையாய் இருப்பார், பாதுகாப்பாய் இருப்பார். எதிர்த்து நிற்கிற எல்லா எதிரான சூழ்நிலைகளையும் கர்த்தர் உன்னை பாதுகாத்து நடத்த வல்லமை உள்ளவர். அவரை நம்பி இருக்கிற நீ ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் உனக்கு துணையாய் இருப்பார். கர்த்தருடைய நாமம் உனக்கு பலத்த துருகமாக இருக்கும். கர்த்தருடைய வார்த்தைகள் உனக்கு முன்பாக நின்று உன்னை பாதுகாக்கும். கர்த்தருடைய தெய்வீக சமூகம் உன்னை ஆளுகை செய்யட்டும். அந்த சமூகம் உனக்கு எல்லா தீங்கிலிருந்து விளைவி விடுவித்து உன்னை பாதுகாக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் வல்லமைக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் வல்லமைக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் உயிர் தெழுந்த வல்லமைக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லா தீங்குக்கும் தீமைக்கும் விலக்கி நம்மை காக்கிற கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ளவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை வாழ்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய வார்த்தையை நம்பி இருக்கிற, கர்த்தருடைய மறைவில் இருக்கிற அந்த அனுபவம் விலையேறப்பெற்றது. அந்த கர்த்தருக்கு பின்பாக இருந்து கர்த்தருடைய நிழலிலே தங்கி இருக்கிற அனுபவம் ஆசீர்வாதமானது. கர்த்தரை நம்பி இருக்கிற நம்முடைய நம்பிக்கை கனத்திற்கு உரியது, மகிமைக்குரியது, எல்லா புகழுக்கும் உரியது. மனிதன் மேல் நம்பிக்கை வைக்காமல், சூழ்நிலைகள் மேல் நம்பிக்கை வைக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனிதர்கள் பாக்கியவான்கள். அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் சிறகுகளின் நிழலிலே நமக்கு அடைக்கலம், அவர் செட்டைகளின் மறைவிலே நமக்கு பாதுகாப்பு. அவருடைய சத்தியம் நமக்கு கேடகமும் பரிசையுமாய் இருந்து நம்மை பாதுகாக்கும். கர்த்தர் தம் வார்த்தையை நிறைவேற்றுவார். இப்பொழுது உங்களோடு கூட அவர் இருக்கிறார். அவருடைய கரம் உங்களோடு கூட இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ஆணி பாய்ந்த கரங்களின் பாதுகாப்பு உங்களை ஒரு நாளும் விட்டு விலகுவதில்லை. உங்கள் மேல் வைத்திருக்கிற அவருடைய கரிசனை என்றும் உங்களை வழிநடத்தும். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா, ஆமேன்.